Anshitha boys டீமுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்க சொன்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பாராட்டத்தக்க வகையில் இருந்துச்சு. எனக்கு தனி பெட்டு வேணும்னு அவசியம் இல்லை, பாய்ஸ் யாராச்சும் கூட படுத்துக்கலாம், எனக்கு ஒரு அண்ணன் இருக்குது, அந்த மாதிரி உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னது பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே ஒரு ஸ்போர்ட்டிவான விஷயமா இருந்துச்சு. நாமினேஷன் சடங்க ஆரம்பித்தார் பிக் பாஸ். வெடிகுண்டு தீபக் ஏற்கனவே டைரக்டாகவே நாமினேட் ஆயிட்டாரு. ஸோ அணி மாறினதுனால டைரக்ட் நாமினேட் பவரை கையில் வச்சிருக்கிற ஜாக்லின் சிவகுமாரை தேர்ந்தெடுத்தது ஆச்சரியம். ரொம்ப ஸ்வீட்டாக பேசி மற்றவங்க விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாரு அப்படிங்கிறது அவர் மேலே சொல்லப்பட்ட காரணம். ராணவ் சௌந்தர்யாவை தேர்ந்தெடுத்தது நல்ல ஒரு மூவ். ஒருத்தர் ரவுடியாக ஃபார்ம் ஆனால் அவங்களுக்கு எதிரிகளுமே அதிகமாவாங்க அப்படிங்கிறதா நடைமுறை உண்மை. ஸோ எதிர் வீட்டில் போயிட்டு ப்ரொட்டஸ்ட் பண்ணது சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி ராணவ் சொன்னது ரொம்ப ரொம்ப சுமாரான காரணமாக இருந்துச்சு. டைரக்ட் நாமினேஷன் முடிஞ்சதும் மற்றவர்கள் ஓப்பன் நாமினேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஷாக் கொடுத்தாரு பிக் பாஸ். ஸோ சௌந்தர்யாவோட வாய் ஓ அப்படிங்கிற மாதிரியான வடிவில் விரிஞ்சிச்சு. பாவம் இந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுது அப்படிங்கிற காரணத்தை சொல்லி வர்ஷினியை நாமினேட் பண்ணாரு ரஞ்சித். பதிலுக்கு அவரை நாமினேட் பண்ண பழி வாங்கினாங்க வர்ஷினி. சாச்சனா புன்னகையோட ஜெஃப்ரியை குத்துனாங்க. ஊட்டி வளர்த்த முத்துவையுமே அவங்க குத்துனது ஆச்சரியமா இருந்துச்சு. முத்துவும் பதிலுக்கு சாச்சனாவை நாமினேட் பண்ணாரு. சௌந்தர்யா எழுந்து வரும்போது விஷாலை டார்கெட் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரியா தான் நம்ம எதிர்பார்த்தோம். பட் விஜய் சேதுபதி தந்த எச்சரிக்கை டிப்ஸ் அப்படி ராணவ் பேரை சொல்றது எல்லாமே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஒதுக்குன சவுண்டு ரஞ்சித்தை நாமினேட் பண்ண நீ அட்வைஸ்லாம் பண்ணக்கூடாது, நாமினேஷன் காரணம் மட்டும் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி விஷால் ஆட்சேபித்தார். ஆக இந்த வார எவிக்ஷன் ப்ராசஸ்க்கு நாமினேட் ஆன நபர்கள் தீபக், சௌந்தர்யா, சிவகுமார், ராணவ், ரஞ்சித், சத்யா, ஜெஃப்ரி, வர்ஷினி, தர்ஷினி சரி தர்ஷிகா, மஞ்சரி, ஜாக்லின், ரியான், சாச்சனா. ஸோ ஆறு ஆண்கள் ஏழு பெண்கள் சொல்லி மொத்தமாக பதிமூணு பேர் நாமினேட் ஆயிருக்கிறாங்க. ஸோ ரேஷன் கடை லிஸ்ட்டு மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரி பார்த்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டை பார்த்து ஒரு மாதிரி முனக்குனாரு. என்ன உட்காந்துட்டு இருக்கீங்க, அவ்வளோதான் முடிஞ்சது கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொன்னதன் மூலியமா பெண்களுக்கு ஏவிபி டாஸ்க்கை நினைவுபடுத்தினாரு. ஆண்கள் சிலர் அவசரமாக வெளியேற ஜெஃப்ரி உள்ளிட்டவங்க நடனமாடிக்கிட்டே எல்லைக்கோடு பக்கத்தில் போயிட்டு சேட்டைகள் செஞ்சு கடைசி நொடியில் எதிரே பாஞ்சாங்க. சத்யா தண்டால் எடுத்துக்கிட்டு இருந்தார். இவங்க கேம் தெரிஞ்சுதான் ஆடுறாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பெண்கள் டீமோட நாமினேஷன் பிளான் பற்றி சலிச்சுக்கிட்டாங்க மஞ்சரி. முத்து எஸ்கேப் ஆனதில் பெரும்பாலான பெண்களுக்கு வருத்தம், அன்ஷிதாவுக்கு கூடுதல் வருத்தம். புதுசாக வந்தவங்கள தான் வந்தவங்க தான் போவாங்கன்னு தோணுதில்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டு ஆறுதல் அடைந்தாங்க ஆனந்தி. இவங்களுமே இந்த வாரத்தில் எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஷாப்பிங் பண்ண சம்பாதிக்கிறதுக்கு உண்டான task colour colour what colour அப்படிங்கிற பழைய விளையாட்டு. ஸோ பன்னிரெண்டு நிறங்களில் இருக்கிற பாட்டில்களை பின்புறம் மறைந்திருக்கிற பாட்டில்களோட நிறத்தோட யூகம் பண்ணி மேட்ச் பண்ணணும். ஸோ அதிர்ஷ்டம் அண்ட் நினைவு திறனை கொண்டு ஜெயிக்கிற போட்டி இது. ஸோ பெண்கள் டீம் அதிகமாக வென்றாங்க. ஆண் அவங்க சம்பாதிச்ச தொகை பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரம், ஆண்கள் பாதிக்கு பாதியாக நாலாயிரம் தான் சம்பாதிச்சாங்க. யார் ஷாப்பிங் போகலாம் அப்படிங்கிறத தேர்வு செய்கிறதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சார் பிக் பாஸ். எதிர் டீம் தான் இதை முடிவு பண்ணணுமா. ஒரு வீட்டில் திருட போன வடிவேலு ஐயோ பீரோலு அடடா ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்கே அப்படிங்கிற மாதிரியா குவிந்திருக்கிற பொருட்களை பார்த்து அவ பரவசப்பட்டு கண்ணீர் மல்க அள்ளுவார். ஸோ அதே போல தான் பஸ்ஸர் அடித்ததுமே பாய்ந்து போன சௌந்தர்யா மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா பொருட்களையுமே அள்ளி அள்ளி கூடையில் போல வீட்டில் இருந்த பெண்களுக்கு குஷி தாங்கலை. அதே சமயத்தில் அதிகமாக எடுத்து சொதப்பிடுவாளோ அப்படிங்கிற பயமுமே இருந்துச்சு.